நேபாளத்திலிருந்து திபெத் நோக்கி நாம் பயணிக்கவிருக்கிறோம். திபெத் மலைகளும் மலைப்பிரதேசங்களும் சூழ்ந்துள்ள சொர்க்க பூமி. இங்கு சுற்றுலாவிற்காக கூடுவோர் ஏராளம். ஆனால் ஆன்மீகத்தை தேடி இங்கு கூடும் மக்களும் ஏராளம். கைலாயத்திற்கு செல்வோரும் திபெத் வழியாகவே தங்கள் யாத்திரையை மேற்கொள்கின்றனர். அப்படியானால் திபெத் வெறும் வழிப்போக்கு இடம் மட்டும்தானா? அல்லது அதற்கும் சில ஆன்மீக சிறப்புகள் உண்டா? புத்த மதத்தின் தாயகமாக திபெத் கருதப்படுவதேன்?
இப்போது உலகத்தில் பௌத்த மதம்னா டிபெட்லேருந்து வந்ததுன்னு நினச்சிக்கிறாங்க நிறைய பேர். என்னதுக்குன்னா நியூஸ் பேப்பர் படித்தே மேதாவி ஆகிடுவாங்க நிறைய பேர். பௌத்த மதம்னா தலாய் லாமா, பௌத்த மதம்னா டிபெட்டு, இப்படி இல்லை. பௌத்த மதம் தோராயமாக புத்தர் தோராயமாக 2500 வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தது. இப்போ அந்த ஊர் லும்பினின்றது நேபாளில் இருக்குது. சும்மா நம்ம இப்படி பார்டர் கிராஸ் பண்ணால் அங்கே இருக்குது. 47 இந்த நாடு பிறக்கிறப்போ, இல்லை இந்த நாடு இந்த அடிமைத்தனத்தில் வெளியே வர்றப்போ, முக்கியமாக எது நாம் ஆயிரம் ஆயிரம் வருடங்கள்லேருந்து பாரதம் நினச்சிருந்தோமோ அது 3-4 பீஸாக வெட்டிட்டோம். அப்போது நாம் இன்னும் கொஞ்சம் மூளை உபயோகப்படுத்திருந்தால் இது எல்லாமே ஒரு தேசமாக இருந்திருக்கலாம். நேபாள், ஸ்ரீலங்கா, பர்மா, பூட்டான் எல்லாமே ஒரு யூனியனாக இருந்திருக்கலாம். இந்தியன் ரிப்பப்ளிக் பண்ணுறதுக்கு பதிலாக நாம் இந்தியன் யூனியன் பண்ணியிருக்க முடியும். அப்படி பண்ணியிருந்தால் நம்ம பொருளாதார வளர்ச்சிக்கு, நம்ம ஆன்மீக வளர்ச்சிக்கு, எல்லாத்துக்கும் நல்லபடியாக செயல் நடந்திருக்கும். நாம் கை காலெல்லாம் வெட்டிட்டு நாட் பண்ணிட்டோம். இதனால் கொஞ்சம் புத்தர் வெளியே போட்டோம். நாம் பார்டருக்கு என்ன ஒரு 25-30 கிலோமீட்ரு பார்டர் தாண்டினா லும்பினி. அங்கே பிறந்தவங்க அந்த காலத்தில் அதெல்லாம் பாரத தேசம்தான். இது 2500 வருஷத்துக்கு முன்னாடி. அவர் வாழ்னது தோராயமாக 70, 72 வயசு, 73 வயசுக்கு வரைக்கும், 73 வயசு வரைக்கும் இருந்தாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுக்குள்ளே ஒரு புரட்சி ஏற்படுத்தாங்க அவர் இருந்த இடத்துல. அவர் நாடு முழக்கமாக போகல, அந்த ஏரியாவில் ஒரு புரட்சி ஏற்படுத்தாங்க. அவர் சொல்லி கொடுத்த முறை முக்கியமாக துருவி வழி. அது சாமானிய மக்களுக்கு அதில் வழி இல்லை. பௌத்த மதத்துக்கு போகணும்னா துருவி ஆகணும், வேற ஒன்றும் வேறு எந்த விதமான வழி இல்லை அதில். அப்படி தான் அவர் சொல்லி கொடுத்தது. முக்கியமாக எதுக்கு அவர் இப்படி போயிட்டாங்கன்னா, அந்த காலத்தில் இந்த இந்து கலாச்சாரத்தில் சடங்குன்றது ரொம்ப ஏறி போச்சு. தொழில்நுட்பமாக இருந்ததெல்லாமே சடங்காக மாறிப்போச்சு. எப்போ தொழில்நுட்பம் இல்லாமல் அது புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் வெறும் சடங்கு நடக்குதோ அதில் பலவிதமான துருபயோகம் நடக்கும். மக்கள் அதை உபயோகப்படுத்திக்கிறாங்க. வயிற்று பிழைப்புக்காக ஏதோ பண்ணிக்குவாங்க, ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி. எல்லாமே வீட்டில் அவனும் ஒன்றும் கண்டுபிடிப்பான். கலாச்சாரத்தில் ஒரு ஒரு பீஸ் எடுத்து ஒரு ஒரு ஆள் அந்த வயிற்று பிழைப்பு நடத்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுச்சு. என்னத்துக்குன்னா, தொழில்நுட்பமாக வச்சுக்கலன்னா கலாச்சாரத்தில் அந்த ஜனத்தொகையில் எல்லாருக்கும் அதை புரிஞ்சுக்கிற தன்மையை நாம் வளர்த்தலைன்னா யாரோ 4 பேருக்கு தான் தெரியும், மித்தவங்க யாருக்கும் ஒன்றும் புரியலன்னா எப்படி எப்படி உபயோகப்படுத்திக்கிறாங்க. எதுக்கு நாம் இந்த ஈசா யோகான்றது ஒரு டீச்சர் ஆகணும்னா இது ஒரு தொழிலாக பண்ணிக்கூடாது, எல்லாமே இப்படி கட்டுப்பாடு போட்டிருக்குது. என்னத்துக்குன்னா வயிற்று பிழைப்புக்காக பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது இப்படியே உயிரோட்டமாக இருக்கிறது வேறு மாதிரி ஆகிடும். வயிற்று பிழைப்பு கவனம் இல்லாதவங்க மட்டும்தான் பண்ணணும், ஆன்மீகத்தை பரப்புறது அவர் மட்டும்தான் பண்ணணுன்ற ஒரு நோக்கம். இது பார்த்துட்டு அவர் புத்தர் என்ன பண்ணாங்கன்னா, இந்த சடங்கெல்லாம் இப்படி ஆயிடுச்சு, இதெல்லாம் சரிப்படுத்துறது ரொம்ப பெரிய வேலை, அதுக்கு பதில் அதுலேருந்து வெளியே வந்துடலான்ற மாதிரி ஒரு போதனை ஆரம்பித்தாங்க. அவர் அந்த தொழில்நுட்பங்கள் எல்லாமே தப்புன்னு அவர் எப்பவுமே நினைக்கல. இப்போ வர்றவங்க அப்படி நினச்சிக்கிறாங்க, தப்புன்னு நினைக்கல. ஆனால் எல்லாம் கெட்டு போச்சு, எப்படி எப்படியோ ஆயிடுச்சு, அதெல்லாம் ஒன்று ஒன்று சரிப்படுத்தணும்னு 1000 வருஷம் வேணும். அதுக்கு என்ன சொன்னாங்க, வெளியே அது எது யூஸ் பண்ண தேவை, உபயோகப்படுத்த தேவையில்லை, நாம் உள்ள மட்டும் உபயோகப்படுத்த வளர்ந்துக்கலாம், தியான நிலையிலேயே வளர்ந்துக்கலாம், மித்தது எது நமக்கு வேண்டாம், பூஜை புனஸ்காரம் எது வேண்டாம், நமக்கு எந்த விதமான சடங்கு வேண்டாம், வெறும் தியானத்திலேயே வளர்ந்துக்கலாம்னு சொன்னாங்க. எப்போ இப்போ சொன்னாங்களோ, இந்த மாதிரி சொன்னாங்களோ, அவருக்கு தெரியும் வெறும் தியானம் சொல்லி கொடுத்தா சாமானிய மக்கள் அதில் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிடும். அவருக்கு ஏதோ சடங்கு அது இது தேவை, ஆனால் நம்ம அதை செய்கிறதுக்கு தயார் இல்லை, அதனால துருவி மட்டும்தான் சொன்னாங்க. அவருடைய வாழ்க்கை நேரத்தில் அவர் இருக்கிறப்பவே ஒரு 40,000 துருவி பண்ணிட்டாங்க.
இந்த 40,000 பேர் எல்லா இடத்துலையும் அனுப்புனாங்க. ரொம்ப எளிமையானது, ரொம்ப எளிமையான கருவி, ரொம்ப அடிப்படையான தியானம். ஆனால் எந்த ஒரு புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாமல் சொல்லிக் கொடுக்க முடியும். அந்த மாதிரி சொல்லிக் கொடுக்குற ஒரு முறை ஆரம்பித்தாங்க. சும்மா மூச்சு கவனிக்கிறது, இல்லை உணர்ச்சி கவனிக்கிறது, இந்த மாதிரி ஆரம்பித்தாங்க. ரொம்ப எளிமையாக இருக்கிறதுனால எல்லா இடத்துலையும் பரப்பிடுச்சு அப்படின்னு எல்லாம் தியானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு இல்லை. ஓ, இவர் சொல்கிறதுல கொஞ்சம் அர்த்தம் இருக்குது, இவர் சொல்கிறது இந்த சடங்கு இப்படி சுற்றி போய் இருக்குதுன்னா சடங்கு இப்படி எல்லாம் வயிற்று பிழைப்புக்காக எப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களோ, இப்படி விளக்கு வச்சா காசு கேட்பான், இப்படி பண்ணால் காசு கேட்பான், இன்னொரு தடவை இப்படி பண்ணணுன்னா காசு கேட்பான். இது ஒன்றும் காசு ஒன்றும் இல்லையே, இவர் ஒன்றும் காசு கேட்கல, எல்லாம் துருவி கண்ணு மூடி உட்காருங்க, அவ்வளோதான், இது இது பண்ணுங்க, நல்லா இருக்குதுன்னா பண்ணி பார்த்தாங்க, நல்லா இருக்குது. மக்களை ஆரம்பித்தாங்க. எல்லாரும் தியானத்தில் ஊறி போகல, ஆனால் செய்தி பரப்பிடுச்சு. இன்னொன்று முக்கியமான வேலை என்ன பண்ணாங்கன்னா, புத்தர் ரொம்ப சுற்றலை, சுற்றுனாங்க. ஆனால் எப்படி சுற்றுனாங்கன்னா வெறும் ராஜர் மட்டும்தான் பார்த்தாங்க. அவர் ராஜர்னா தலைவராக இருக்கிறவங்க. வெறும் அந்தந்த சின்ன சின்ன நாட்டுகள், அப்போ எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன நாட்டு, அதில் எல்லாமே யார் தலைவராக இருக்கிறாங்களோ அவருக்கு மட்டும்தான் தியானம் சொல்லி கொடுத்தாங்க. அவர் போய் இந்த துருவி எல்லாமே போய் ஊரில் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. எப்போது 4-5 பேர் ராஜர் அவர் சுத்த சேர்ந்துட்டாங்களோ அப்போது பெரிய விஷயமாயிடுச்சு. இப்போது அந்த மாதிரி ஒரு மகத்தான நிகழ்ச்சி நமக்கு வந்திருக்குது. இப்போது யுனைடெட் நேஷன்ஸ் போய் நம்ம பிரைம் மினிஸ்டர் யோகத்தை பற்றி பேசுகிறாங்க. யுனைடெட் நேஷன்ஸில் பேசணுன்னா ஒரு ஒரு ஜனமும் அங்கே பேசுகிறது எல்லாம் டைம் இருக்குது. அதில் 2 நிமிஷம் அவர் ஸ்பீச்சில் யோகத்தை பற்றி பேசினாங்க. அதுக்கு இன்னொன்று வருஷத்தில் ஒரு நாள் யோகா டேன்னு ஃபிக்ஸ் பண்ணணும்னு ஃபிக்ஸ் பண்ணாங்க. அந்த America president Obama, Barack Obama கூட பேசுகிறப்போ 7 நிமிஷம் யோகத்தை பற்றி பேசினாங்களாம். இப்போது இவர் பார்த்துட்டு அவர் 9 நாள் சாப்பிடாமல் இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் எல்லா மீட்டிங்கில் இருக்கிறாங்க. 3 நாள் 53 மீட்டிங் ஏதோ அட்டன் பண்ணாங்க. இப்படி இருக்கிறாங்க, இது எப்படின்னு கேட்டால் யோகா பண்ணுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அவர் நான் யோகா பண்ணணும்னு உட்காந்துருக்குறாங்க.
இப்படி யார் தலைவனாக இருக்கிறானோ அவனே அது பேச ஆரம்பிச்சிட்டான். அந்த நாட்டில் இருக்கிறவங்க எல்லாமே அதில் போயிட்டாங்க. இப்படி ஒரு அலை நடந்துச்சு, தியானத்து அலை அப்படி போயிடுச்சு. ஆனால் எல்லாரும் தியானத்தில் நிற்க முடியாது. எதுக்கு நாம் உங்களுக்கு இப்போ கிரியா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா, எல்லாருனால தியானத்தில் நிற்க முடியாது. அதுக்கு சில சூழ்நிலை தேவை இருக்குது. சூழ்நிலைன்னா உடல் சூழ்நிலை, மனநிலை எல்லாம் ஒரு நிலைக்கு வச்சாதான். இல்லைன்னா எல்லாருனாலையும் தியானத்தில் சும்மா உட்கார முடியாது. ஏதோ ஒன்று செய்கிறதுக்கு இருக்கணும் அவருக்கு. இதனால உள் செயல் கிரியான்னு சொல்லி கொடுக்குறது. அவர் வெறும் தியானம்னு சொல்லி கொடுத்தாங்க. பெரிய அளவுக்கு பரப்பிடுச்சு. என்ன, 40,000 பேர். 40,000 பேர் எப்போ வெளியே போய் வேற ஒன்றும் வேலை இல்லை, துருவி இதே தான் வேலை, 24 மணி நேரம் இதே தான் வேலை. 40,000 பேர் நாட்டு முழுக்கமாக போனாங்க, நாட்டுக்கு வெளியெல்லாம் போயிட்டாங்க. எல்லா இடத்துல பரப்பிடுச்சு. பேர் பரப்பிடுச்சு, தியானம் பரப்பிடுச்சுன்னு சொல்ல முடியாது. 100 பேருக்கு சொல்லிக் கொடுத்தா ஒரு 5 பேர் தான் நிற்கிறாங்க அதில் தியானத்தில் உறுதியாக. இன்னொரு 10 பேர் சுமார், இன்னொரு 10 பேர் ஓரளவுக்கு ஒரு 25% தியானம் பண்ணிக்கிறாங்க. மித்தவங்க எல்லாம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிற்க முடியாது அவர்னால. இது அவருக்கு அப்படியே நடந்துருச்சு. ஆனால் எல்லா இடத்துலையும் அவருடைய இது பரப்பிடுச்சு. என்ன சொன்னாங்க, வேற ஒன்றும் இல்லை, அமைதியாக இருக்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். ரொம்ப எளிமையான தன்மை. ரொம்ப உள்ளே வந்தவங்க மட்டும்தான் கொஞ்சம் வேறு விதமான போதனை. திபெட்டுக்கு இந்த பௌத்த மதம் போனது என்ன தோராயமாக ஒரு 1200 வருஷம் 1300 வருஷம் இருக்கலாம், அதுக்கு மேலே இல்லை. புத்தர் வர்றதுக்கு முன்னாடியே ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே முதல்லேருந்து இந்த பான் ஒரு மதம் இருந்தது. அது எப்படின்னா அங்கே இருக்க மிருகங்கள் பூஜை பண்ணிக்கிறது, அது பண்ணிக்கிறது, இந்த மாதிரி ஒரு தன்மை. அவருக்கு என்ன இருக்குதோ ஆடு மாடு அதே பூஜை பண்ணிக்கிறது. ஏன்னா அவர் வாழ்க்கையில் அதே முக்கியமானது, அதுக்கே பூஜை பண்ணிக்கிறது, வாழ்கிறது, இப்படி இருந்தது. முக்கியமாக இது ஒரு சைவனை கலாச்சாரம். சக்தி உபயோகப்படுத்தி என்ன அது பண்ணுறது இது பண்ணுறது. அவருக்கு மதம்னா வேற ஒன்றும் முக்தி அடையணும்னு அந்த ஆர்வம் வரல, இல்லை வேறு ஏதோ ஒரு வேறு நிலைக்கு போகணும்னு இல்லை, சக்தி வேணும். சக்தி சம்பாதிக்கிறது எப்படி, எப்படி அவருக்கு ஏதோ ஒன்று பண்ணுறது. பக்கத்து வயலில் அவன் ரொம்ப வளர்ந்துட்டான், அவனுக்கு எப்படி ஒரு வெள்ளை வர மாதிரி பண்ணுறது, இந்த மாதிரி சைவனை. இந்த டிபெட்டியன் கல்ச்சர் பார்த்தீங்கன்னா அதில் எல்லாமே இப்படி தான் பேச்சு. எப்படி மழை வர வச்சாங்க, இல்லை தீ பிடிக்கிற மாதிரி பண்ணுறது, இந்த சைவனை பண்ணுறதே ஒரு மதமாக அங்கே இருந்தது. இவர் எல்லாமே ரொம்ப ஒரு ஒரு போர் வீரராக இருக்கிற மாதிரி ஒரு கலாச்சாரம். போராடுறது மட்டும்தான் தெரியும் அவருக்கு. இல்லை கையில் சக்தி இருந்தால் கத்தி இது எடுத்து போராடிக்குது, அப்படி முடியலன்னா இந்த மாதிரி சைவனை செஞ்சு இன்னொருத்தர் போராடுறது. இதே ஒரு இதில் இருந்தாங்க. ஒரு புத்தர் வர்றதுக்கு ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஒரு, அவர் பேர் நமக்கு தெரியல, அவர் இந்தியாவிலேருந்து வந்தாங்களாம், அவர் யாருன்னு நமக்கு தெரியல. அவர் வந்து இது பார்த்துட்டு அவர் என்ன பண்ணாங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கலாச்சாரம் மாற்றினாங்க. இப்போ அவன் அழிச்சாலும் வாழ்க்கை ஒன்றும் பெரிய மாறாது. இப்போது என்ன ஆகும், நமக்கு யாரை பிடிக்காதோ அவனை அழிச்சிட்டா எல்லாமே சரியாயிடும்னு நம்ம நினச்சிக்கிறது. அவனை அழிச்சிட்டாலும் இது ஒன்றும் மாறாது, இது இப்படி தான் போகுது, இன்னொரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை இல்லைன்னா இன்னொரு பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒன்று. அதனால இவர் அந்த கொஞ்சம் மாற்றினாங்க. அவர் இருக்கிற நிலை பார்த்து இவருக்கு புதுசாக சொல்லி கொடுத்தா முடியாதுன்னா இருக்கிறதுலையே ஒரு மாற்றம் கொண்டு வந்தாங்க. என்னென்னா கொஞ்சம் மேல் நோக்கி போகணும், இந்த சைவ நிலையே வாழ்க்கை தொலைச்சிக்க கூடாது, கொஞ்சம் இதுக்கு மேலே உயர்ந்து இருக்குதுன்னு ஒரு கலாச்சாரம் கொண்டு வந்தாங்க. கொஞ்சம் கலாச்சாரம் கொஞ்சம் செட்டில் ஆகிடுச்சு. இதனால அவர் ஒரு பிரமாதமான வேலை பண்ணாங்கங்க அந்த கலாச்சாரத்தில். அப்போ அதுக்கப்புறம் இந்த எப்போ இந்த நார்த் இந்தியாவில் ஆக்கிரமங்கள் நடந்ததோ அப்போது முதல் இந்த ஆசிரமங்களும் யோகிகளும் இவருக்கு எல்லாமே ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க முதல் அடி எப்போவுமே. அதனால இது தப்பிச்சுக்கிறதுக்காக எல்லாமே மலைக்குள்ளே போனாங்க. இல்லை போய் இமாலயத்தில் சேர்ந்தாங்க, இல்லை கொஞ்சம் பேர் தாண்டி அப்படி போனால் டிபெட்டில் போயிட்டாங்க. அப்போது நிறைய இந்த மாதிரி குருங்கள் அங்கே வந்துட்டாங்க இந்தியாவிலேருந்து. வந்து அவர் எல்லாமே ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்தாங்க. இங்கே இருக்கிற கலாச்சாரம் இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இந்த யோக கலாச்சாரம், தந்திர கலாச்சாரம், இந்து கலாச்சாரம் எல்லாமே சேர்ந்து Tibetan buddhism நடக்குது. பௌத்த கலாச்சாரம் கூட இருக்குது அதில். எல்லாமே சேர்ந்து ஒரு வித்தியாசமான ஒரு நிலை வந்துடுச்சு அதுக்கு. இதனால உலகத்தில் அதுக்கு ஒரு மதிப்பு என்ன அதுக்குன்னா அது எல்லாமே சேர்ந்து ஒரு மாதிரி இருக்குது.